kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான tamil cinema news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, the production company of Sathyajothi films Thiagarajan அவங்களுடைய தயாரிப்புல இயக்குனர் சிவா அவருடைய இயக்கத்துல தல அஜித் அவர்கள் நடிக்கும் படம் விஸ்வாசம். ஸோ இந்த படத்தினுடைய அப்டேட் நான் ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களுக்காண்டி போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நேற்று ஒரு அப்டேட் போட்டிருந்தேன், அர்ஜுன் சார் வந்து விஸ்வாசம் படத்தில் கமிட் ஆயிருக்காரு அப்படின்ற அஃபிஷியல் அப்டேட் கிடையாது, ஒரு அப்டேட் வைரலாக பரவிட்டு இருக்கு. அதை பற்றின அஃபிஷியல் அப்டேட் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்றேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது இன்னும் அஃபிஷியலாக வரல. ஸோ அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த அப்டேட்டுக்காண்டி. அதனை தொடர்ந்து இப்போ என்னப்பா அப்டேட் சொல்ல போற அப்படின்னா, ஸோ விஸ்வாசம் படம் வந்து ஏன்பா டிலே ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரசிகர் எல்லாமே ஒரு கேள்வி எழுப்பிட்டே இருக்காங்க. என்ன காரணம்னால இந்த படம் டிலே ஆயிட்டு இருக்கு? அதாவது வந்துட்டு இந்த படத்துல யார் வந்துட்டு ஹீரோயினா பண்ண போறாங்க அப்படின்னா லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்துருச்சு. யார் மியூசிக் டைரக்டர்னு சொல்லிட்டு பயங்கர கன்ஃபியூஸா இருக்கும்போது டி இமான் அவர்கள் மியூசிக் பண்ண போறாங்க அப்படின்னு வந்துருச்சு. இதெல்லாம் தாண்டி முக்கியமா அந்த படத்துக்கு வந்துட்டு வேற எதுவும் இல்லை, சின்ன சின்ன கேரக்டரைசேஷன் தான், அதெல்லாம் ஆடிஷன் ஊத்தி எடுத்திருப்பாங்க. பட் இருந்தாலும் ஏன் வந்து இந்த படம் வந்து தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குள்ளேயும் இந்த ஒரு கேள்வி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, production company of Sathyajothi films Thiagarajan அவர்கள் வந்துட்டு இயக்குனர் சிவா அவங்ககிட்ட என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, விஸ்வாசம் படத்துடைய ஸ்கிரிப்ட் நூறு சதவீதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க ஷூட்டிங் போகணும், இதை வந்துட்டு நீங்க கம்பல்சரி பண்ணியாகணும், நடுவில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க, ஸ்கிரிப்ட் பாதியிலே இருக்கும்போது அப்புறம் வந்து எழுதிக்கலாம் அப்படின்னா சொல்லிட்டு பண்ணிடாதீங்க, ஃபுல்லா ஸ்கிரிப்ட் முடிஞ்ச உடனே நீங்க ஷூட்டிங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாரா. அதனால தான் Shooting Delay ஆகிட்டே இருக்கு. ஆனா கண்டிப்பா மார்ச் ரெண்டாவது வாரத்துல ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரி வரக்கூடிய இரண்டாயிரத்தி பதினெட்டு தீபாவளி நிச்சயமா தல தீபாவளியா இருக்கும், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். சோ அடுத்ததா என்ன நியூஸ் அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னா, பாஸ்ட் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி ஒரு பிக் வந்துட்டு வைரல் ஆயிட்டு இருந்தது. அந்த பிக்ல யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா, சிவகார்த்திகேயன் அவர் இருந்தாரு, அருண்ராஜ் காமராஜ் அவர்கள் இருந்தாங்க, சத்யராஜ் இருந்தாங்க, ஐஸ்வர்யா ராஜேஷ் இருந்தாங்க. ஒருவேளை இது வந்து சிவகார்த்திகேயனோட அடுத்த படம் கேஸ்ட் அண்ட் க்ரூவா இருக்குமோ, அடுத்த படம் அதுக்குள்ள கமிட் ஆயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது நிச்சயமா கிடையாது. சிவகார்த்திகேயன் அவர்களுடைய ஓன் ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் அந்த படம் தயாரிக்க போது. அந்த படத்துக்கு இன்னும் பெயர் வைக்கல. இப்போ tamil சினிமால இருக்கக்கூடிய எல்லா ஹீரோஸும் தங்களுடைய பெயர்லயே வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களே ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில சிவகார்த்திகேயன் அவர்கள் சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பெயர்லயே ஒரு ஓன் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்றாரு. அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியில தான் இந்த படம் உருவாருக்கு. இந்த படத்துல யார் இயக்குனர் அப்படின்னா அருண்ராஜ் காமராஜ் அவர்கள் தான் இயக்குனர். சோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிவகார்த்திகேயனுடைய சினிமா பயணங்களுக்கு முன்னாடியே அருண்ராஜ் காமராஜ் அவர்களும் இவங்களும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். சிவகார்த்திகேயனுடைய நிறைய படங்கள்ல அருண்ராஜ் காமராஜ் அவர்கள் நடிச்சிட்டு இருந்தாரு. மேலும் அருண்ராஜ் காமராஜ் அவர்களை பத்தி சொன்னா ஒரு நல்ல லிரிக்ஸ் ரைட்டர், அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல ஆக்டர், ஒரு காமெடியன், அதே மாதிரி அவர் வந்து ஒரு நல்ல டைரக்டர் அப்படின்றத சிவகார்த்திகேயன் அவர்கள் உணர்ந்து அவருடைய சொந்த தயாரிப்பிலேயே அருண்ராஜ் காமராஜ் அவர்களுக்கு வந்து ஒரு படம் கமிட் பண்ணி கொடுத்திருக்காரு. ஸோ அந்த படத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்க கேஸ்ட் அண்ட் க்ரூ அப்படின்னா சத்யராஜ் சார், அதுக்கப்புறம் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ், அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துல ஒரு புது முகத்தை சிவகார்த்திகேயன் அவர்கள் அறிமுகப்படுத்துறாரு தர்ஷன் அப்படின்றவரை. இந்த படத்துடைய கதைக்களமும் சொல்லியிருக்காங்க எப்படி உருவாயிருக்கு அப்படின்னா, tamil சினிமால கிரிக்கெட்டை மையமா வச்சு இரண்டு மூன்று படங்கள் வந்தது. ஆடாம ஜெயிச்சோமடா, சென்னை டுவெண்ட்டி எயிட், ஜீவா அப்படின்ற படங்கள்லாம். இந்த படம் பெண்கள் கிரிக்கெட்டை மையப்படுத்தி கதை உருவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்துட்டு ஒரு ஏழை கிராமத்து பொண்ணு. ஸோ அந்த பொண்ணு கிரிக்கெட் மீது இருக்கக்கூடிய ஆர்வத்தினால் அவங்க வந்து எப்படி போராடி அதை ஜெயிக்கிறாங்க, ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு சத்யராஜ் அவர்கள் தான் அப்பாவா பண்ணியிருக்காரு. ஸோ ஓவராலா அவங்க சாதிச்சாங்களா மாட்டாங்களா, படத்துல அப்பா சென்டிமெண்ட் பயங்கரமாவே இருக்கு. இதெல்லாம் பார்த்து தான் சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு நல்ல கதை கண்டிப்பா இதை நம்மளே எடுத்து பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு முன் வந்திருக்காரு. மேலும் சிவகார்த்திகேயன் அவர்கள் பத்திரிகையாளர்களிடம் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, திரைத்துறை தான் எனக்கு பெயரும் புகழும் கொடுத்தது. இந்த துறைக்கு நான் நிறைய கடமைப்பட்டிருக்கிறேன். சாதிக்கும் கனவில் நாங்கள் சுற்றிய போது எல்லா நிலைகளிலும் என்னுடன் இருந்த என் நண்பர்களின் கனவையும் புரிந்து கொள்வது என் கடமையாக உணர்கிறேன். அந்த வகையில் இந்த படத்தின் இயக்குனர் அருண்ராஜ் காமராஜ் மிகவும் திறமையானவன் என்பதை ஏற்கனவே நிரூபித்திருக்கிறான். நானும் நடுத்தர குடும்பத்தில் இருந்து வந்தவன் தான் என்பதால் அருண் கதையை என்னிடம் சொன்னபோது என்னால் அந்த கதையை என்னோடு பொருத்திக் கொள்ள முடிந்தது. திறமையான கலைஞர்களின் கலவையான குழுவின் மூலம் சிறப்பான ஒரு படத்தை கொடுக்க முடியும் என நம்புகிறேன். கதையிலும் உணர்விலும் இந்த படம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த லால்குடியில் பூஜையுடன் படத்தை துவங்க உள்ளோம். நான், அருண்ராஜ் காமராஜ், இசையமைப்பாளர் திபு நினன் தாமஸ் மூவருமே ஒரே கல்லூரியில் ஒன்றாக படித்தவர்கள், ஒரே ஊர்க்காரர்கள். அதுதான் முதல் நாள் ஷூட்டிங் இங்கு நடத்தியதற்கு முக்கிய காரணம் என்றார் சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ப்ரொடியூசரா மாறிட்டாரு. அதே மாதிரி இந்த படத்தில் இருக்கக்கூடிய டீமை பத்தி உங்களுடைய கருத்துக்கள், அதே மாதிரி இந்த படத்துல வந்து பெண்கள் கிரிக்கெட்டை மையப்படுத்தி உருவாகி இருக்கு, இதெல்லாம் பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் போய் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்.